அம்மா பத்து பவுன் நகை எடுக்கணும்னா சொத்தையே விற்கணும் போல இருக்குது போற போக்க பார்த்தா.
ம் ஆமா நீ நகையோட நிலவரத்தை பார்க்கவே பயமா இருக்குது. நாளுக்கு நாள் எவ்வளோ விலையேறி இருக்குது. அப்பாப்பா பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கிறவங்களுக்கு வயிற்றுல புளியே கரைக்குது போங்க.
ம் ஏன் சொல்ல மாட்டேன்? நான் ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிறவ, அப்ப என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. இன்னும் மூத்தவளுக்கே நகையை சேர்த்து சொத்து சேர்த்து வைக்க முடியல. இதுக்குள்ள இளையவளுக்கு சேர்த்து வைக்கணும்னா எங்கிருந்து சேர்த்து வைக்கிறது? பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், சேர்த்து வைக்கணும், எல்லாம் பண்ணணும்னா எங்கிருந்து பண்ண முடியுது? அந்த ஒரு கடை வருமானத்தை வச்சு எவ்வளவு தான் பண்ண முடியும் சொல்லு?
அதான் நீங்க வேலைக்கு போறீங்களாமே, அம்மா சொன்னாங்களே.
ஹம், எது அந்த நூறு நாள் வேலை? அது ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள் இருக்க மாட்டேங்குது. அதை ஒரு வேலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியே. ஏதோ ஒரு நாளைக்கு வெங்காயம் தக்காளிக்கும் இன்னொரு நாள் கறி எடுக்கிறதுக்கும் உதவும் அந்த மாசத்துல, வேற எதுக்கும் அது உதவில்லை.
ம் அப்படி சொல்லுங்க நீ, என்னத்த சொல்றது. ஆமா நீ அதுக்குள்ள சின்னவளுக்கு நகை சேர்க்கறது கல்யாணம் பண்றதுன்னு பேசின்னு இருக்கீங்க. அப்படி அவ என்ன வளர்ந்துட்டா?
வளர்ந்துட்டாளா? அவ பத்தாவதே முடிச்சிட்டா. இன்னும் அவ காதுக்கு ஒரு கம்மல் இருக்குது, அதை தவிர நான் ஒன்றும் வாங்கி வைக்கல. என்ன சொல்றது சொல்லு?
ஆ பத்தாவது படிச்சா என்ன, பன்னெண்டாவது படிச்சா என்ன, அவ தான் இன்னும் பெரிய மனுஷி ஆகலையே. அப்புறம் அந்த கவலை உனக்கு எதுக்கு?
ம் என்னமோ அவ இன்னும் பெரிய மனுஷி ஆகலைங்கிறது எங்களுக்கும் கவலை தான். அதுக்காக என்ன அவளை கல்யாணம் பண்ணாம இருப்பேன்? இல்ல கடவுள் எங்களுக்கு கண்ணு திறக்காம இருப்பாரு? எங்களுக்கும் நல்ல காலம் பிறக்கும், என் பொண்ணுக்கும் நல்லதெல்லாம் நடக்கும். சீக்கிரமே என் பொண்ணுக்கு அந்த விசேஷம் எல்லாம் நடக்க தான் போகுது. அதை ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் வாயை பொளந்துட்டு பார்க்க தான் போறாளுங்க. என் பொண்ணை பத்தி தப்பா நினைச்சாளுங்களும் பேசினாலுங்களும். ஹம், என்னத்த சொல்றது, எல்லாம் எங்க நேரம். என் பொண்ணுக்கு ஒரு நல்லது நடக்காமே போயிடும்.
ம் இவ நம்மள தான் குத்தி காட்டுறாளோ? இப்போ நான் என்னத்த தப்பா சொல்லிட்டேன்? இல்லாததையா சொன்னேன், இருக்கிறத தானே சொன்னேன்.
ஏன் மணிமேகலை, எங்கேயாவது வெளியே இருக்கிறவளுங்க என் பொண்ணை பத்தி தப்பா பேசிடுவாங்கன்னா விட பரவாயில்ல, இங்கேயே இருக்கிறவ நீ அவளோட சொந்த அத்தை, நீ இப்படி பேசுறிய அவளை பத்தி, எனக்கு அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அட வயசுக்கு வரலையே, அதை பற்றி ஏதாவது வைத்தியம் பார்த்தீங்களா என்னமோன்னு கேட்க வந்தேன். அதுக்குள்ளே நான் என்னமோ அவளை தப்பாக பேசின மாதிரி இப்படி பேசுறீங்களே. ஒவ்வொருத்தங்க பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது கூட வயசுக்கு வராளுங்க. அதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிக்கிட்டு போங்க. நீ எழுந்து போய் எனக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு குடிக்க ஜூஸ் போட்டு கொண்டு வாங்க. அப்பப்பப்பப்பா என்ன வெயில் என்ன வெயில். இதோ இருக்குது சரோஜா அக்கா வீடு. அதுக்கு போயிட்டு வரதுக்குள்ள அப்பா உடம்பே ஒரு மாதிரி அனத்தி போட்டுடுது. போய் படுத்து எழுந்தாதான் உடம்பு நல்லா இருக்கும். அத்தா மேகலை, என்னம்மா என்னமோ தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ணி எதுவும் சொன்னாலா உன்ன? அண்ணி என்னத்த என்ன சொல்றது, அதெல்லாம் அவங்க ஒன்றும் சொல்லலை. இல்லை பவுனு நகை என்ன விற்கிது, விலைவாசி என்ன எப்படி ஏறிட்டு இருக்குதுன்னு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நான் வந்து பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கிறவங்க தான் ரொம்ப பாவம், எப்படி கட்டி கொடுப்பாங்களோன்னு சொன்னேன். ம் சரி, அதுக்கு என்ன? அதுக்கு ஒன்றும் இல்லைம்மா. நான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு பிள்ளைய வச்சிருக்கிறவ பற்றி சொல்றியே, நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கேனே, நான் எப்படி பண்ணுறது கல்யாணம்? என் பொண்ணுங்களுக்கு நான் என்ன சேர்த்து வச்சேன்? மூத்தவளுக்கே இன்னும் பத்து பவுன் கூட நான் சேர்த்து வைக்கல, அதுக்குள்ள காலேஜே முடிக்க போறா. இவளை என்னடானா பத்தாவது வந்துட்டா, ரெண்டாவது இருக்கிறவள அவளுக்கு நான் என்னத்தை சேர்த்து வைக்கிறது? இன்னும் நான் அவளுக்கு காதுல கம்மலை தவிர வேற ஒன்றும் வாங்கி போடலன்னு சொன்னாங்க. ம் அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதா? ஏன் அதுக்கு தான் புருஷன் நமக்கு செலவு பண்ணி சுற்றின்னு இருக்கான்னு குத்தி காட்டி பேசுறாளா? அட நான் சொல்றதை கேளுமா முதல்ல.
ம் சொல்லு சொல்லுடி, நீ மென்னு முழுங்கி சொன்னா நான் என்ன நினைக்கிறது, சீக்கிரம் சொல்லு. அதுக்கு நான் சொன்னேன், ரெண்டாவது இருக்கிறவளை பற்றி என்ன கவலை இப்போ, அவள் சின்ன பொண்ணு தானே அப்படின்னா. அதுக்கு அண்ணி வந்து பத்தாவது படிச்சு முடிச்சிருக்கிற அவளை சின்ன பொண்ணுன்னு சொல்றியேன்னு கேட்டாங்க. நான் சொன்னா அவள் சடங்கே ஆளையே, அதுக்குள்ளே என்ன உங்க அண்ணி உங்களுக்கு இந்த கவலை இல்லான்னு கேட்டேன். அதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு எல்லாரும் இப்படி பேசினா பரவாயில்ல, வெளியே நீ எப்படி பேசுறியே அப்படின்னு சொல்லி வருத்தமாக பேசிட்டு ஒரு மாதிரி அழுற மாதிரி போனாங்க. அதை யோசிச்சுட்டு இருக்கேன். ஏண்டி உனக்கு இது தேவையா? அவளை பற்றி ஏதாவது பேசினா அது வேற, பிள்ளைங்களை பற்றி எதுக்குடி நீ பேசுற? நம்ம பிள்ளைய பற்றி நம்மளே பேசுகிற மாதிரி இருக்குல்ல, தப்பு தானே அதெல்லாம். ஏம்மா அண்ணி மூஞ்சி மாறினதும் எனக்கே உறுத்திடுச்சு, ஐயோ நம்ம தப்பாக பேசிட்டோமான்னு. எப்பவும் போல அவங்கள ஏதோ கொஞ்சம் நெக்கலாக பேசிட்டு இருந்தேன். அவங்க சொன்னதுக்கு எதிரில் ஒன்று சொல்லணுமேன்னு சொன்னேன். ஆனால் நான் குழந்தைங்கள பற்றி என்னம்மா பேசுவேன், ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேம்மா, இதை இப்போ பிரச்சனை பண்ணிட்டு வரல என்னமோன்னு தோணுதுமா. பின்ன இதை கொண்டு போய் அவள் உன் அண்ணன் கிட்ட சொன்னா அவன் உன்னை சும்மா இருப்பானா சொல்லு? அண்ணி ஏதாவது சொன்னான்னு சொன்னா சரி விடுன்னு சொல்லிட்டு போயினே இருப்பான். அதே அவள் பிள்ளைங்கள சொன்னா யாருக்குமே கோவம் தண்டி வரும். எனக்கே நீ சொன்னது பிடிக்கல, அப்போ உங்கள் அண்ணனுக்கு எவ்வளோ கோவம் வரும்? அதுலேயும் அவனுக்கு அந்த வைஷுனா உசுறு. அவளை பற்றி இப்படி சொல்கிறேன்னு சொன்னா அவன் என்ன மனசுக்கு கஷ்டப்படுவான். இவ அதுவும் அழுதுகிட்டு சொன்னான்னு வை, அவ்வளோதான், அவன் கோவம் உச்சி கேறிடும். வந்த அன்னைக்கே நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்குற? உன்னை பற்றி பேசு, அவளை பற்றி நீ இப்போ பேசலாம், ஏன் உன் அண்ணனை பற்றி கூட நம்ம பேசலாம். அதெல்லாம் வாய் மூடிட்டு இருப்பாங்க. என்ன இருந்தாலும் அவங்க பெத்த பிள்ளைங்கள சுருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னா சும்மா இருப்பாங்களா? ஆனா நீ வேற சும்மா இருமா, எனக்கே வயிற்றுல புளிய கரைக்குது, நீ வேற ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு. சரி விடு விடு, அண்ணன் நேரம் ஒன்று ஒன்றும் கேட்க மாட்டான், என்கிட்ட தான் வந்து கேட்பான். அப்படியே வந்து கேட்டாலும் நான் பேசிக்கிறேன் விடு.
காமாட்சி, இந்தா காமாட்சி இருக்கியா இல்லையா? உள்ள இருந்து ஏதாவது குரல் கொடுக்குறாள் பாரு. ஏய் இவளே இருக்கியா இல்லையா உள்ள? ஒரு குரல் கொடுத்தா என்ன?
எப்பா எப்பா எப்பா, வீட்டுக்குள்ள வந்த உடனே காமாட்சி காமாட்சின்ட்டு இருங்க வரேன். உங்ககிட்ட கூப்பிட்டுட்டே தான் வந்து நிப்பாங்களா? வேலையை விட்டுட்டு அப்படியே போட்டுட்டு போட்ட மாதிரியே விட்டுட்டு வர முடியும்? இருங்க கையை அலம்பிட்டு வரேன். அட என்ன மாமா எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, வரமாட்டேனா? இருங்க இந்த வந்துட்டேன். ஆ இப்ப சொல்லுங்க என்ன விஷயம்னு.
காமாட்சி, தோட்டத்து வேலைக்கு ஆள் வர மாதிரி இல்ல. நான் ரெண்டு நாளா காத்திருந்து பாத்துட்டேன், வெளியூர் ஆளுங்க வரமாட்டாங்க. சரி உன் சிநேகிதிங்களையோ இல்ல தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா நீ கூப்பிட்டுட்டு வருவியான்னு கேட்கலாம் தான் கூப்பிட்டேன்.
ஏங்க என்ன விளையாடுறீங்களா? அவங்க போயிட்டு தோட்டத்து வேலையை பார்க்க வான்னு எப்படி கூப்பிடுறது? அவங்க ஏதாவது நினைச்சுக்கிட்டாங்கன்னா?
என்ன காமாட்சி, ஒரு அவசரத்துக்காக தானே இப்படி கேட்கறேன். காயெல்லாம் முத்தி போனா வேஸ்டா போயிடும். நீ நானுமே எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? அது மட்டும் இல்ல, உன் சிநேகிதிங்க எல்லாம் நூறு நாள் வேலைக்கு போறாங்கல்ல, அது மாதிரி தானே இதுவும். வர சொல்ல, நீ கேட்டு பாரு என்ன இருக்குது. வரதுன்னா வரட்டும், இல்லைன்னா கடவுள் விட்ட வழி, என்ன பண்றது சொல்லு.
ஏங்க நூறு நாள் வேலையும் இதுவும் ஒண்ணா? மண் வேலைக்கு வந்தா ஒரு பாறை மண் எடுத்து போட்டோமா போய் யாருமா போய் உட்காந்தோமான்னு உட்காந்துக்கிறாங்க. இந்த மாதிரி வேலையிலையும் அதே மாதிரி வந்து பண்ண முடியுமா? இது கஷ்டமான வேலை இல்லை, உட்கார முடியாம செய்யணும். அதுக்கெல்லாம் அவளுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்கங்க. ஏதோ மீனாட்சி அக்காவாவது வேலை செய்யும், பார்க்க பூசினா போல இருந்தாலும். ஆனா இந்த அதுலயும் மீனாட்சி அக்கா அதாவது ஏதோ நாலு வேலை பார்க்கும். ஆனா அந்த நல்லியும் நிர்மதாவும் ஒரு வேலையும் பார்க்க மாட்டாளுங்க. உட்கார்ந்த இடத்துலயே பெஞ்சு தேய்ப்போமான்னு பாக்குறவளுங்க. என்னமோ போங்க, நான் கூப்பிடணும்னு சொல்றீங்க கூப்பிடுறேன், அப்புறம் உங்க இஷ்டம். அவங்க இப்படி வேலை செஞ்சாங்க அப்படி வேலை செஞ்சாங்கனால என் மேல கோவப்படக்கூடாது, நான் இப்பவே சொல்லிட்டேன்.
சரி சரி, உனக்கு அப்படி சந்தேகமா இருந்தா கூலின்னு கொடுக்க வேணாம், கூடைக்கு இவ்வளோன்னு கொடுத்துடலாம். எவ்வளவு பறிக்கிறாங்களோ அதை பொறுத்து கூலின்னு. அப்போ அவங்க வேலைக்கு ஏற்ற மாதிரி கூலி கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க நிறைய பறிப்பாங்கல்ல.
என் புருஷனுக்கு என்ன அறிவு. சரி சரி, நான் போய் கூப்பிடுறேன், அவளுங்க வருவாளுங்க, நான் சொல்லிட்டு வந்துடுறேன். என்னங்க இப்பயே போய் நான் சொல்லிட்டு வந்துடுவேன். அப்பதான் ஒரு ஒன்பது மணிக்கோ பத்து மணிக்காவது வந்து சேருவாளுங்க. சரியா?
ம் ம் சீக்கிரம் சொல்லிட்டு வா.
ஏய் மீனா, மீனா, மீனாட்சி, மீனாட்சி,
ம் வாங்க. எப்போ வந்தீங்க?
நான் வந்து பத்து நிமிஷம் ஆகுது. உனக்கு எவ்வளோ நேரம் கூப்பிடுறது? திரும்பி கூட பார்க்காம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கிற? என்ன மூஞ்சி வாட்டமா தெரியுது, எதுவும் பிரச்சனையா?
அப்படியா, சரி சரி, நான் டீ போட்டு கொண்டு வரேன், குடிங்க. இருங்க வரேன். சண்டைலாம் ஒன்றும் போடலைங்க. உட்காந்து நானும் உங்க தங்கச்சி அது இதுன்னு பேசின்னு இருந்தோம். அப்போ பேச்சு வாக்கல நகை விலை இவ்வளோ விற்குது, என்ன பண்ணுறது, பொம்பளை பிள்ளைங்க வச்சிருக்கவங்கள எப்படி வாங்குறதுன்னு அவ கேட்டா. நீ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கவங்கள பற்றி இப்படி வசனமாக சொல்றியே, நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கேனே, அவளுக்கும் வாங்கணும் இவளுக்கும் வாங்கணும்னு சொல்லி நான் பேசிட்டு இருந்தேன். மூத்தவளுக்கே இன்னும் ஒன்று வாங்கி வைக்கல, பெருசா பத்து பவுன் கிட்ட தான் இருக்குது. இவளுக்கு எப்போ வாங்கி முடிச்சு அதுக்கப்புறம் சின்னவளுக்கு எங்கே வாங்க போறனோ எப்போ வாங்குறதோன்னு சொன்னேன் நான்.
ம் அதுக்கு என்ன, அவ அவளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு கேட்டாளா?
அப்படி கேட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க, கழுதை எப்பயும் பேசுற பேச்சு தானேன்னு விட்டு தள்ளி இருக்கலாம். ஆனா அவ நம்ம சின்னவ இன்னும் பெரிய மனுஷியே ஆகலையே, இதுக்குள்ள அவளுக்கு நகை வாங்குற கதை உனக்கு எதுக்கு, அவ இன்னும் வயசுக்கு வந்தாதானே நீ வாங்குவேன்னு கேக்குறாங்க.
அப்படியா கேட்டா அவ? இல்லை இல்லை, நீ வேணும்னே சொல்றேன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் இவ்வளோ துணிச்சலா இப்படி கேட்டிருக்கிறாளே, ஏதோ துடுக்கா நாலு வார்த்தை பேசுவான்னு தெரியும். அதுக்காக நம்ம பொண்ணை பற்றி இவ என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுட்டு இருப்போமா? நீ விடு, நான் அம்மா கிட்ட அவளை பேசிக்கிறேன். நீ அவகிட்ட எதுவும் மூஞ்ச காமிக்காத. இன்னைக்கு தான் வந்திருக்கிறா, நம்ம அவகிட்ட நேரம் ஏதாவது சொன்னான்னா கோச்சிட்டு போயிடுவா. அது மாப்பிள்ளை வீட்டில் நமக்கு தான் அசிங்கம். அம்மா கிட்ட சொல்லி அவளை கண்டிச்சு வைக்க சொல்கிறேன்.
என்னமோ பண்ணுங்க, ஆனா இனிமே அவ என் பொண்ணை பத்தி எதுவும் பேசக்கூடாது. என் பொண்ணு தான் நம்ம டாக்டர் கிட்ட கொண்டு போய் காமிச்சோம்ல, அவ நல்லா இருக்கிறா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏதோ ஒரு சில பொண்ணுங்களுக்கு லேட்டா கூட வயசுக்கு வருவாளுங்கன்னு சொன்னாங்க. எல்லாம் தெரிஞ்சிட்டோம், இவ இப்படி எல்லாம் பேசுறா. என் பொண்ணை பத்தி யாராவது பேசினா நான் யார் என்னன்னு பார்க்க மாட்டேன், சொல்லி வைங்க. பரவாயில்லைங்க, ஏதோ என் தங்கச்சி பக்கம் தப்பு இல்லைன்னு சட்டமா பேசுவீங்கன்னு நினைச்சேன். கொஞ்சமாவது சப்போர்ட் பண்ணீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
அவளுக்கு உன்னை பற்றி என்னை பற்றி பேசுறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் நம்ம பொண்ணுங்கள அதுவும் இந்த மாதிரி விஷயத்துலலாம் பேச வேண்டிய அவசியம் அவளுக்கு கிடையாது. அது தப்பு தானே, அதனால தான் நான் கோவப்படுறேன். அதுக்காக அவ எனக்கு தங்கச்சி இல்லாமல் போயிடாதுல்ல, விட்டு தள்ளு.